Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம பேக்கிங் ஒர்க் பண்ணுறோம். இந்த வாரத்தில் நம்ம என்னென்ன சீட்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜெயிண்ட் லில்லி, ஓகேங்களா? இது வந்து சிறகாவரை, இது வந்து அது என்ன துவரை, இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளது தான். இது வந்து புளிச்சக்கீரை. இப்படியே தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், விதை எடுத்தெல்லாம் போடலை. அது இதுக்குமே நான் எல்லாமே அப்படி அப்படியே தான் போட்டு விட்றேன். இது வந்து அவரி, அதுக்கப்புறம் சங்குப்பூ. சங்குப்பூ ரெண்டு கலந்து தான் இருக்கும். எது உங்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியாது. அது மாதிரி இது வந்து வாடாமல்லி ரெண்டும் கலந்து தான் இருக்கும். இதுலேயும் எல்லாமே கலந்து தான் இருக்கும். இது பச்சை வெண்டை, இது வந்து எல்லா வெண்டையும் கலந்துருக்கு. எது வருதோ 2 3 4 5 போட்டு தான் விடுறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பட்டா வரை, இது கேந்தி. இதுலேருந்து நான் என்ன உங்களுக்கு போட்டு விட்டேன் அப்படின்னாக்கா நிறைய கிடக்குது. இதில் என்ன போட்டிருக்கேன்னா மேக்ஸிமம் வந்து கண்டங்கத்திரி போட்டிருப்பேன். ஒரு சில பேருக்கு கண்டங்கத்திரி இல்லாதவங்களுக்கு நான் வந்து தூதுவளை போட்டிருக்கேன். ஸோ இந்த 12 சீட் தான் இன்றைக்கி நான் போடுறேன். ஹாப்பியாக உங்களுக்கு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.